வணக்கம் நண்பர்களே. நிறைய பேர் இப்போ நான் ஒரு குழந்தைங்களான மருத்துவராக இருக்கிறனால குழந்தைகளுக்கு நீங்கள் அது கெட்டது இது கெட்டதுன்னு சொல்கிறீங்களே, அப்போ ஸ்நாக்ஸ்ன்னு கேட்குறாங்களே இந்த பசங்க, என்ன தான் கொடுக்கறது அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகிறோம். முதல்ல snacks அப்படின்னா என்ன? ஒரு ஸ்மால் போர்ஷன் ஆஃப் ஃபுட்டு, சரிங்களா? அதாவது நம்ம மெயின் உணவுகள் சாப்பிட்றோம், காலையில் உணவு, மதிய உணவு, இரவு உணவு சாப்பிட்றோம். அதுக்கு நடுவில் ஒரு சிற்றுண்டி அப்படின்னு நம்ம சொல்லலாம் இல்லைங்களா? உங்களுக்கு நடுவில் ஒரு பசியை தணிக்கிறதுக்காக ஈஸியாக வந்து ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஸ்நாக்ஸுங்கிறது நீங்கள் அதை ஒரு மணி நேரம், இப்போ ஒரு பிரியாணி சமைக்கிறீங்க அல்லது ஒரு பெரிய குழம்பு பொரியல்னா அது ஒரு ரொம்ப நேரம் சமைச்சிட்ருப்பீங்க. ஸ்நாக்ஸ்னால் என்ன ரெடியாக இருக்கும், ஒரு டப்பாவில் இருக்கும், டக்குன்னு எடுத்து சாப்பிட்ற மாதிரி, அல்லது சும்மா லைட்டாக அப்படியே ஒரு 5 நிமிஷத்தில் தயார் பண்ணுற மாதிரி ஒரு டக்குன்னு செஞ்சு அல்லது டக்குன்னு அப்படியே ஒரு பாக்ஸ்லேருந்து எடுத்து சாப்பிடக்கூடிய ஒரு குயிக்காக சாப்பிடக்கூடிய ஒரு உணவுக்கு நடுவில் ஒரு எனர்ஜி பூஸ்ட் தரக்கூடிய உணவு. இதை தான் நாம் ஸ்நாக் அல்லது சிற்றுண்டி அப்படின்னு சொல்கிறோம். snacks அப்படிங்கிறது காலங்காலமாக எப்படி இருந்திருக்கும்? அந்த காலத்தில் பிரிமிட்டிவ் பீரியடில் கற்கால மனிதன் அவனுக்கு snacks அப்படின்னு ஏதாவது இருந்திருக்குமா? இருக்க வாய்ப்பு இருந்திருக்கு, சரிங்களா? ஏதாவது மேபி அவன் வந்து எப்படி வாழ்ந்தான், ஹண்டர் கேதரராக வாழ்ந்தான். ஸோ வந்து பழங்கள், கிழங்குகள் அதெல்லாம் பறிச்சுட்டு வந்து இருக்கும். நடுவில் மேபி பசி எடுத்தால் மேபி அந்த ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்ருக்கலாம், அல்லது ஒரு கிழங்கு எடுத்து சாப்பிட்ருக்கலாம், அல்லது விதைகள், சீட்ஸு இது ஏதாவது எடுத்து சாப்பிட்ருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நமக்கு அதை பற்றி ரெக்கார்ட்ஸ் இல்லை. அப்புறம் snacks எப்படி இவால்வ் ஆச்சு அப்படின்னு வந்து பார்ப்போம். பண்டைய கிரேக்கம், சரிங்களா, ரோமன், இந்த வந்து சிவிலைசேஷன்ஸ் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெயினாக பழங்கள், நட்ஸ் வகைகள், அப்புறம் ஆலிவ், சரிங்களா, அப்புறம் வந்து நடுவில் உணவுக்கு நடுவில் சீஸு, சரிங்களா, அதை ஒரு பீஸு, இந்த மாதிரி வந்து ஸ்நாக்ஸாக வந்து சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் சில நாட்கள் கழித்து கொஞ்சம் ப்ரெட்டு அதெல்லாம் வந்து மனுஷன் தயார் பண்ண கற்றுக்கிட்ட பிறகு அதை வந்து ஒரு ஸ்நாக்காக வந்து இதோட இந்த பழங்கள் இதெல்லாம் ஆஸ் யூஸ்வல் இந்த சீஸ் இது கூட ப்ரெட்டு இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஆட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம்தான் சரிங்களா கொலோனியல் ஆதிக்க எரா அங்கே வருது. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பிஸ்கட்டு, கேக்கு, சரிங்களா, விதமான பேஸ்ட்ரீஸு, டீ, காஃபி இந்த மாதிரி விஷயங்கள். அதுலேயும் வந்து தொழில் புரட்சி நடந்த பிறகு தான் நிறைய வகையான உங்களுக்கு நிறைய அந்த பிஸ்கட் கேக்கெலாம் ரொம்ப ஃபேமஸ் ஆகுது. அப்புறம் நிறைய மார்க்கெட்டிங் ஜாஸ்தி ஆகுது. அப்புறம் வந்து சிப்ஸு அந்த மாதிரி ரெடிமேட் ஃபுட்டு, பொரிச்ச உணவுகள் அல்லது பேக்டு ஃபுட்டு அந்த மாதிரி நிறையா விதமான snacks வந்து அவைலபிளாக ஆச்சு. இப்போ மாடர்ன் சுச்சுவேஷன் உங்களுக்கே தெரியும், சரிங்களா? ஸ்நாக்ஸுங்கிறது ஒரு ஹெவிலி ஒரு மார்க்கெட்டட் ஃபீல்டு. ஸோ ஒரு பயங்கரமான பன்னாட்டு கம்பெனிகள் எல்லாமே பயங்கரமாக மார்க்கெட் பண்ணி அட்ராக்டிவான விளம்பரங்கள் அதெல்லாம் போட்டு snacks வந்து ஒரு சாக்லேட் ஆகட்டும், பிஸ்கட் ஆகட்டும், கேக் ஆகட்டும், பலவிதமான ஸ்நாக்ஸை வந்து விற்பனை பண்ணுறாங்க. அதில் நடுவே ஹெல்தி ஸ்நாக்ஸ்னு வேறு சில இது நடந்துகிட்ருக்கு, பொருளை வித்து நடந்துகிட்ருக்கு. அதை பற்றி நம்ம விரிவாக அப்படின்னு ஒரு காணொலியில் பேசுவோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. ஸோ இப்போ snacks வந்து கிட்டத்தட்ட இன்றியமையாத விஷயமாயிடுச்சு. சரிங்களா? முன்னாடிலாம் நாங்கள் வந்து ஸ்கூலுக்கு போகும்போது ரீசஸ் பீரியடுன்னு ஒன்று இருக்கும். சரிங்களா? அது பாத்ரூம் போயிட்டு வரதுக்கு அந்த பீரியடு, 2 பீரியடுக்கு நடுவில் ரீசஸ் பீரியட் இருக்கும். அப்புறம் லஞ்சு, அப்புறம் மறுபடியும் வந்து இன்னொரு ரீசஸ் பீரியடு, ஸ்கூல் முடிஞ்சு போயிடும். இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா ரீசஸ் பீரியடில் அதுக்கு பெரிய snacks பீரியடாக. ஸோ காலையில் இந்த பசங்க கொஞ்சம் முன்ன பின்ன நேரமாக கிளம்புறாங்களா, சரியாக சாப்பிட்றாங்க, சாப்பிடாம போகிறாங்க. அதனால் கொஞ்சம் பூஸ்டப் பண்ணுறதுக்கு ஒரு காலையில் ஒரு snacks பீரியடு. சரிங்களா? ரீசஸ் போகிறாங்களா இல்லையோ, ஸ்நாக்ஸை கட்டாயம் அந்த பீரியடில் சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் லஞ்சு, அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து இன்னொரு பீரியடு. ஸோ இதில் சம்டைம்ஸ் வந்து ஸ்கூல்லேயே வந்து சம் ஹெல்த்தி ஸ்நாக்ஸுங்கிற பேர்லாம் நிறைய ஸ்கூல்ஸில் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள்லாம் இருக்குது. அப்புறம் வேன் ஸ்நாக்ஸ்னு இருக்குது. வேனில் வரும்போது பசி எடுக்காமல் இருக்கிறதுக்கு, அப்புறம் பசங்க அப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே ஃபுல்லாக snacks, அப்புறம் வந்து டின்னரு, அதுக்கப்புறமா நைட்டு ஏதாவது முழிச்சிருந்தாங்கன்னா snacks. இப்படி snacks மயமாக ஆகிடுச்சு வாழ்க்கை. ஆனால் ஐடியலாக ஒரு ஸ்நாக்கோட குவாலிட்டி என்ன, ஒரு ஸ்நாக் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்ப்போம். மொத்தம் ஒரு 10 க்ரைட்டீரியா நான் சொல்கிறேன். நம்பர் 1 என்ன அப்படின்னா நியூட்ரியன்ட் ரிச். அதாவது நம்ம வந்து கலோரி டென்ஸ், நியூட்ரியன்ட் டென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன, ஒரு கொஞ்சம் அளவுலேயே நிறைய கலோரிகள் இருக்குன்னா அது கலோரி டென்ஸ். அதே மாதிரி கொஞ்சம் உணவுலேயே நிறைய மற்ற சத்துக்கள், ஒரு வைட்டமின் சத்து இருக்குது, நார் சத்து இருக்குது, மினரல்ஸ் தாது பொருட்கள் இருக்குது, அதை தான் நம்ம வந்து இல்லை ஒரு நல்ல ப்ரோட்டீன் இருக்குது, ஆரோக்கியமான கொழுப்புகள் இருக்குன்னா இதுதான் நம்ம நியூட்ரியன்ட் டென்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது வந்து டெஃபினட்டாக ஸ்நாக்ஸ்னு இருக்கணும். ரெண்டாவது, குறைவான கலோரிகள். இது ரொம்ப முக்கியம். ஒரு ஸ்நாக் அப்படிங்கிறது ஒரு நாளைக்கு தேவையான கலோரி தேவையில் உங்களுக்கு 10% குறைவாக தான் கொடுக்கணும். ஒரு 10 வயசு குழந்தைன்னு எடுத்துப்போம். 10 வயசு ஒரு பையனுக்கு ஒரு 1800லேருந்து 2000 கலோரி வரைக்கும் தேவைப்படலாம் அவங்களோட வளர்ச்சிக்கு. அப்படின்னா ஒரு ஸ்நாக் அப்படிங்கிறது அதிகபட்சம் 180லேருந்து 200 கலோரிக்கு மேலே இருக்கக்கூடாது. இங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. ஏன்னா சிம்பிளாக ஒரு சின்ன ஒரு 30 கிராம் உள்ள ஒரு சிப்ஸு பாக்கெட்டு அதுவே வந்து 200 கலோரிக்கு மேலே வந்துடும். ஒரு சின்ன பிஸ்கட் பாக்கெட்டு ஒரு 10 பிஸ்கட் சாப்பிட்டாங்கன்னா ஈஸியாக 300லேருந்து 400 கலோரி போயிடும். ஸோ இதுதான் வந்து பிரச்சனையே. ஸோ நம்ம snacks வந்து ஒரு நாளைக்கு தேவையான கலோரிகளை 10% குறைவாக தான் கொடுக்கணும். ஸோ இதை முக்கியமாக வந்து நம்ம பார்த்துக்கணும். மூணாவது, எல்லா நுண்சத்துக்களும் இருக்கான்னு பார்க்கணும் அப்படின்னு முன்னாடியே சொன்னேன். So balanced micro nutrients, vitamin சத்துக்கள் அதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கணும். நாலாவது, ஃபைபர் அதிகமாக இருக்கணும். சரிங்களா? ஏன்னா ஸ்நாக்கே வந்து நடுவில் வந்து நம்ம பசி, ஒரு நடுவில் குழந்தைங்களுக்கு நடுவில் பசிக்குது, அதுக்காக தான் கொடுக்குறோம். ஸோ இந்த பசி நிரப்புறத்துக்கு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா மாவுச்சத்தாக கொடுக்காம ஃபைபர் நார்ச்சத்து கொஞ்சம் அதிகம் இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் பசியும் நிரம்பும், அதே சமயத்தில் அதிக கலோரிகள் நமக்கு கொடுக்காது. சரிங்களா? ஸோ வயிறும் நிரம்பணும், அதே சமயத்தில் அதிக கலோரிகள் கொடுக்கக்கூடாது. அதுக்காக ஃபைபர் அதிகம் இருக்கணும். அஞ்சாவது, முடிஞ்ச வரைக்கும் சர்க்கரை வந்து கம்மியாக இருக்கணும். இன்ஃபேக்ட் சொல்லணும்னா நோ சுகர் அப்படின்னு கூட இதை நீங்கள் வச்சுக்கலாம். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் ஆடட் சுகர் வந்து பெருசாக அதில் இல்லாமல் இருக்கணும். ஏன்னா பெரும்பாலும் நம்ம ஸ்நாக்ஸ்ன்னு சாப்பிட்றதுல என்ன இருக்குது, நீங்கள் பிஸ்கட்டு, கேக்கு எல்லாத்துலேயுமே வந்து சர்க்கரை சார்ந்த, ஈவன் நீங்கள் ப்ரெட்டு, சரிங்களா, இனிப்பே இல்லாத பிஸ்கட்டு நம்ம சென்ற காணொலியில் பார்த்தோம். இனிப்பே இல்லாத பிஸ்கட்டுலேயே வந்து உப்பு பிஸ்கட்லேயே ஏகப்பட்ட சர்க்கரை இருக்குது அப்படின்னு பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி எல்லா விதமான நம்ம யூஸ் பண்ணுற ஸ்நாக்ஸ்லேயும் சர்க்கரை இருக்குது. இது வந்து கட்டாயம் வந்து இருக்கக்கூடாது. ஆறாவது போர்ஷன் கண்ட்ரோல். snacks அப்படின்னா ஏதோ ஒரு அந்த போர்ஷன் வந்து கரெக்டாக இருக்கணும், சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஒரு எவ்வளோ போர்ஷன் கொடுக்குறீங்க அப்படிங்கிறது தெரியணும். ஸோ ஸ்நாக்ங்கிறது நீங்கள் வந்து உணவு மாதிரி பசங்க ஒரு நல்ல ஒரு 100 கிராம் அவங்களுக்கு மிச்சர் பாக்கெட்டு அல்லது முறுக்கு பாக்கெட்டை பிரித்து அவங்க பாட்டுக்கு உள்ளே தள்ளிகிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அது போயிடும் 400-500 கலோரிக்கு மேலே போயிடும், ஏகப்பட்ட மாவுச்சத்து போயிடும். இன்ஃபேக்ட் ஒரு வேளை உணவில் வர வேண்டிய கலோரிகள் விடவே ஸ்நாக்ஸில் அதிக கலோரிகள் வந்துடும். ஸோ ஒரு போர்ஷன் ஸ்நாக்ஸ்னால் இதுதான் அளவு அப்படின்னு ஒரு கணக்கு தெரியணும். இந்த உணவு இவ்வளோ கொடுக்குறோம் அப்படின்னு அந்த ஒரு போர்ஷன் வந்து கணக்கு தெரியணும். இது ரொம்ப முக்கியம். அடுத்தது ஆர்டிஃபிஷியலாக நிறைய சேர்க்கக்கூடிய அந்த அடிட்டிவ்ஸ் வந்து ரொம்ப இந்த கலரு, அந்த ஃப்ளேவரிங் ஏஜென்ட்டு அதெல்லாம் வந்து முடிஞ்ச வரைக்கும் கம்மியாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் அந்த நேச்சுரல் டேஸ்ட்டு வர மாதிரி இருக்கணும். நான் அடுத்தது உங்களுக்கு அலர்ஜி, சரிங்களா? அந்த அலர்ஜி சம்மந்தமான விஷயங்கள் வந்து உங்களுக்கு அதில் ஏதாவது அலர்ஜி பொருட்கள் அந்தந்த குழந்தைக்கு ஒன்றும் ஒத்துக்காமல் இருக்கலாம், அது ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். கடைசியாக ரெண்டு முக்கியமான க்ரைட்டீரியா என்னென்னா உங்களுக்கு டேஸ்ட் அண்டு டெக்ஸ்சர் அப்பீல், சுவை. கடைசி இது எல்லாம் ஃபுல்ஃபில் ஆனாலும் ஓரளவுக்கு குழந்தைங்களும் வந்து ரசித்து சாப்பிடும்படியாக இருக்கணும். கொஞ்சம் அந்த டேஸ்ட்டு, அந்த டெக்ஸ்சர் அவங்க வந்து விரும்பி ஒரு நறுக்கு முறுக்குன்னு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். இது எல்லாத்தையும் விட முக்கியமாக கன்வீனியன்ஸ் அண்ட் போர்ட்டபிலிட்டி. ஸோ ஈஸியாக எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அது தனியாக ஒரு அரை மணி நேரம் சமைக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, சரிங்களா? ஒரு போர்ட்டபிள், ஈவன் ஒரு வெளியே போகிறாங்க, ஒரு இது மாதிரி நீங்கள் ஒரு ஸ்கூலுக்கு கொடுத்துறீங்கன்னா கூட ஈஸியாக ஒரு கொடுத்துட்ற மாதிரியான விஷயமா இருக்கணும். ஸோ இத்தனை க்ரைட்டீரியாவும் ஒரு பொருளுக்கு இருந்துச்சுன்னா அதை வந்து ஒரு நல்ல ஸ்நாக் அப்படின்னு நாம் சொல்ல முடியும். இதில் அப்போ என்னென்னலாம் ஆப்ஷன்ஸ் நம்ம சஜஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இதில் வந்து பேசிக்காக, அதாவது எந்த விதமான ப்ராசஸிங்கும் இல்லாமல் அப்படியே சாப்பிடக்கூடிய snacks மெயினாக என்ன? மெயினாக பழங்கள், சரிங்களா? ஸோ பழங்கள் வந்து மிதமான அளவில் குழந்தைங்க எடுக்கிறது எந்த தப்பும் கிடையாது, சரிங்களா? ஸோ பெரியவங்களுக்குன்னா சம்டைம்ஸ் பழங்கள் வந்து சம் லிமிடேஷன் சொல்கிறோம். குழந்தைங்களில் பழங்கள் வந்து ஒரு தாராளமாக ஒரு 100 கிராம் 200 கிராம் தாராளமாக அவங்க சாப்பிட்டு கொள்ளலாம். அதை ஜூஸாக குடிக்காமல் முழு பழமாக அந்த ஃபைபரோடு சாப்பிட்றது மிகவும் அவசியம். அப்புறம் காய்கறிகள் பெருசாக எந்த குழந்தைங்களும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்நாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ காய்கறிகளை வேறு ஏதாவது ஒரு ஃபார்மில் தான் நம்ம பச்சையாக கொடுக்குற மாதிரி இருக்கும். அது என்னன்னு சொல்கிறேன். வேறு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடக்கூடிய வேறு உணவுகள் என்ன அப்படின்னா நட்ஸ் வகைகள், ஒரு பாதாமோ முந்திரியோ அல்லது வேர்க்கடலையோ அது வந்து கொடுக்கலாம், சரிங்களா? ஆனால் நட்ஸ் வகைகளில் ஒரே ஒரு கேர்ஃபுல் என்னென்னா, ஆல்ரெடி கொஞ்சம் குழந்தைங்க உடல் பருமனாக இருக்காங்கன்னா நட்ஸ் வகைகளில் கொஞ்சம் கலோரிகள் அதிகம், சரிங்களா? அதை ஸ்நாக்ஸாக கொடுக்கும்போது கொஞ்சம் அளவுகள் கொஞ்சம் பார்த்து கொடுத்துக்கணும், சரிங்களா? மற்றபடி ரொம்ப ஆரோக்கியமான கொழுப்புகளை தரக்கூடிய அருமையான உணவு நட்ஸ் வகைகள். எப்போயும் நட்ஸு வெறுமனே கொடுக்காம நட்ஸு கூட கொஞ்சம் பழங்கள் அந்த மாதிரி கொஞ்சம் கம்பைன் பண்ணிக்கிட்டால் ஓகேவாக இருக்கும். பழங்களில் ட்ரை ஃப்ரூட்ஸ், இந்த பேரிச்சம்பழம், உலர் திராட்சை அதெல்லாம் கொடுக்கலாம்னா இது ஓகே, சரிங்களா? வெயிட் நார்மலாக அல்லது வெயிட் குறைவாக இருக்கிற குழந்தைங்களுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் ஒரு அருமையான ஆப்ஷன். ஆனால் ஆல்ரெடி எடை கொஞ்சம் கூடுதலாக இருக்காங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸில் கொஞ்சம் கலோரிகளும் சர்க்கரை அந்த மாவுச்சத்தும் அதிகங்கிறனால அது கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு பெட்டராக இருக்கும். இதெல்லாம் அப்படியே சாப்பிடக்கூடிய snacks. வேறு வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அது இது லைட்டாக ஒரு தயார் பண்ணி அப்போ என்னென்ன மாதிரியான snacks கொடுக்குறது, இதோட டெரிவேட்டிவ்ஸ். உதாரணத்துக்கு வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து இப்போ நட்ஸு அதெல்லாம் சொன்னேன். ஸோ இப்போ இந்த நட்ஸு, இந்த ட்ரை ஃப்ரூட்ஸு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இனிப்பு சேர்க்காம நீங்கள் ஒரு லட்டு மாதிரியோ ஒரு பர்ஃபி மாதிரியோ நீங்களே வீட்டில் தயார் பண்ண முடியும். சரிங்களா? அப்புறம் நட்ஸு பேரிச்சம்பழம் சேர்ந்து ஒரு உருண்டை, சரிங்களா? அல்லது ஒரு இனிப்பு கம்மியாக போட்டு நட்ஸு அல்லது ஒரு தேங்காய் அதெல்லாம் போட்டு ஒரு பர்ஃபி மாதிரி அந்த மாதிரி நீங்களே வீட்டில் தயார் பண்ண முடியும். இது வந்து ஒரு ஸ்நாக்ஸாக யூஸ் பண்ணலாம். அல்லது உங்களுக்கு இந்த பழங்கள் இருக்குது, இதெல்லாம் வச்சு இந்த பழங்கள் பால் அதெல்லாம் வச்சு சிம்பிளாக ஒரு ஃப்ரூட் கஸ்டர்டு அந்த மாதிரி, அல்லது ஒரு ஃப்ரூட் பேஸ்டு ஒரு சும்மா ஒரு மில்க் ஷேக் மாதிரி, சரிங்களா? டக்குன்னு ரெடிமேடாக குடிக்கிறது தானே, சும்மா வெறும் நீங்கள் சர்க்கரை சேர்க்காம கொஞ்சம் பால் ஒரு 100 ml போட்டு அதில் ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் போட்டு நட்ஸ் போட்டு ஒரு ஷேக் மாதிரி அடிச்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே வயிறு நிரம்பிடும். சரிங்களா? ஒரு 200 கலோரி ஈஸியாக வந்து அவங்களுக்கு கிடச்சிரும். வயிறும் கொஞ்சம் ஃபுல்லான மாதிரி இருக்கும். கொஞ்சம் நட்ஸு, பால், அப்புறம் வந்து பழங்கள் மூணுமே வந்து ஒரு ரேஷியோவில் தேவையான அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். அடுத்தது நட்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேக வச்சோ அல்லது ரோஸ்ட் பண்ணியோ கொடுக்கலாம். உதாரணத்துக்கு வேக வச்ச வேர்க்கடலை, சரிங்களா? அல்லது ரோஸ்ட் பண்ண வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை. இப்போ வேர்க்கடலை வந்து நீங்கள் வேக வைக்கிறீங்க அப்படின்னா வேக வச்சோ அல்லது வறுத்தோ அதில் வந்து கடையில் கொடுக்குற மாதிரி கொஞ்சம் பொரி, கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் தக்காளி, இதெல்லாம் என்ன ஃபைபர் தானே, சரிங்களா? பொரி வந்து ஒரு மினிமல் கார்ப்ஸ், அது ஓகே. சும்மா ஒரு கொஞ்சோண்டு ஒரு 10 கிராம் பொரி போட்டு கொஞ்சம் வேக வச்ச வேர்க்கடலை அல்லது வறுத்த வேர்க்கடலை அல்லது பாதாம் முந்திரி இந்த மாதிரி நட்ஸ் கூட கொஞ்சம் வெங்காயம் தக்காளிலாம் போட்டு, நான் சொன்னேன் இல்லையா, வெஜிடபிள்ஸை டைரெக்டாக நம்ம கொடுக்க முடியாது. இந்த மாதிரி தான் இந்த கேரட்டு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு அதில் ஒரு மசாலா சட்னி அதெல்லாம் போட்டு இந்த பேல் பூரி அந்த மாதிரிலாம் தராங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் அந்த பூரி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு சேலடு மாதிரி கொடுக்கலாம். இது குழந்தைங்க கொஞ்சம் மசாலா கசாலாலாம் போட்டால் இது மாதிரி விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் ஒரு ஃப்ரூட் சாலட் மாதிரி கொடுக்கலாம். வெறும் ஃப்ரூட் சாலடாக கொடுக்காம குழந்தைங்களுக்கு கொஞ்சம் மினிமலாக ஒரு ஐஸ்கிரீமோ அல்லது ஃப்ரெஷ் க்ரீம், சரிங்களா? அந்த ஃப்ரெஷ் க்ரீம்னு கிடைக்கும், அது வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஸோ ஒரு ஃப்ரெஷ் க்ரீமோ அல்லது மினிமலாக ஐஸ்கிரீம்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு ஸ்கூப் ஐஸ்கிரீம் ஒரு 50 கிராம் உள்ள ஒரு ஸ்கூப்பில் ரொம்ப பெரிய கலோரிகளோ இல்லை சர்க்கரையோ வரப்போகிறதில்ல. ஸோ மினிமலாக ஒரு ஃப்ளேவருக்கு அதுவோ இல்லை ஒரு ஃப்ரெஷ் க்ரீமோ போட்டு கொஞ்சம் பழங்கள் கலந்து அதில் ஒரு 4 நட்ஸை போட்டு ஒரு சாலட் மாதிரி நீங்கள் கொடுக்கலாம். அதை வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இல்லை குழந்தைங்களுக்கு ப்ரெட்டு பிடிக்கும்னா சும்மா ஒரே ஒரு ப்ரெட்டு வச்சுட்டு அதில் நல்லா ஒரு 1-2 முட்டை போட்டு ஒரு ப்ரெட் சாண்ட்விச் மாதிரி, அல்லது வந்து ப்ரெட்டு கூட நல்லா சீஸ் வச்சு, சரிங்களா, அது கூட ஒரு எக் அந்த மாதிரி போட்டு அது ஒரு சாண்ட்விச் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அப்புறம் சுண்டல் பயிர் வகைகள், சுண்டல் பயிர் வகைகள் தாராளமாக நீங்கள் தாளித்து கொடுக்கலாம், அல்லது வந்து சாலட் மாதிரி கொடுக்கலாம், அல்லது ஈவன் வறுத்து, சரிங்களா, எண்ணெயில் பொரிச்சு விற்கிறாங்க இப்போ நிறைய பட்டாணி, அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் சும்மா அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ண மாதிரி வச்சுட்டு பட்டாணி அதெல்லாம் லைட்டாக உப்பு காரம் போட்டு அது வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்து பழக்கலாம். அது வந்து கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் இது கொஞ்சம் சின்ன குழந்தைங்க கடிச்சு சாப்பிட முடியாது, கொஞ்சம் பெரிய குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அப்புறம் ஹோம்மேடு ப்ரோட்டீன் பார்ஸ். ப்ரோட்டீன் பார்ஸ்னால் ஒன்றும் இல்லைங்க, சும்மா நம்ம ஒரு நிலக்கடலை உருண்டை மாதிரி அல்லது இந்த மாதிரியான கொஞ்சம் தானியங்கள், அப்புறம் நட்ஸு இதெல்லாம் வச்சு லைட்டாக அப்படியே லைட்டாக வந்து இழுத்து பிடிக்கிறதுக்கு ஒரு லைட்டாக ஒரு பாகு மாதிரி காய்ச்சி அதில் வந்து ஒரு உருண்டை மாதிரி அப்படியே வச்சுருந்தா அப்படியே கடித்து சாப்பிட்றது ஒரு உருண்டை மாதிரி, ஒரு கடலை உருண்டை மாதிரின்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் ட்ரை பண்ணலாம். அப்புறம் காய்கறிகளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சும்மா டீப் ஃப்ரை பண்ணாமல் கட்லெட் மாதிரி கொஞ்சம் ப்ரெட் க்ரம்ஸு அதெல்லாம் போட்டு, சரிங்களா, கொஞ்சம் இதெல்லாம் கலந்து கொஞ்சம் காய்கறிகள் நிறையா போட்டு லைட்டாக கொஞ்சம் உருளைக்கிழங்குலாம் போட்டு ஷேலோ ஃப்ரை, சரிங்களா, தவாவில் ஃப்ரை பண்ண மாதிரி ஒரு கட்லெட் மாதிரி அந்த மாதிரி செஞ்சு அதில் சும்மா லைட்டாக ஒரு சாஸ் அந்த மாதிரி கொடுக்கலாம். ஸோ மெயினாக வந்து என்னென்னா குழந்தைங்களுக்கு நீங்கள் snacks ரெடி பண்ணும்போது நான் சொன்ன அந்த 10 க்ரைட்டீரியா கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கணும், சரிங்களா. சின்ன சின்ன விஷயங்கள் ஏதோ கொஞ்சோண்டு சுகர் அல்லது கொஞ்சோண்டு இது லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு மெயின் கொஞ்சம் சத்தான ஆரோக்கியமான உணவுகளோட போர்ஷன் வந்து அதிகம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி வேரியேஷன் இது எனக்கு தெரிஞ்சது நான் பார்த்து சொன்னேன். பட் இன்னும் சமையல் வல்லுநர்கள்லாம் இருப்பீங்க, நிறைய யூடியூப்பில் நிறைய சேனல்ஸ் நிறைய இருக்குது, சரிங்களா. அதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வகை வகையான இதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள், எக்ஸ்ப்ளோர் பண்ணி இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கலாம். சரி, ஸோ இப்போ வந்து ஒரு சிம்பிள் கிளாஸிஃபிகேஷனுக்கு வருவோம். அதாவது ஸோ snacks நம்ம வந்து ஒரு 3 கேட்டகரியாக பிரித்தா எந்த snacks கொடுக்கவே கூடாது, எந்த snacks லிமிட்டடாக எடுக்கலாம், எந்த snacks தாராளமாக எடுக்கலாம் அப்படின்னு பார்ப்போம். ஸோ எல்லா விதமான பிஸ்கட்டு, கேக்கு, சாக்லேட்டு, ஃபுல்லாக சர்க்கரை சார்ந்த எண்ணெயில் பொரிச்ச, சரிங்களா, ஈவன் வீட்டில் செஞ்சால் கூட முறுக்கு, மிக்சரு, சிப்ஸு, இந்த மாதிரியான ஐட்டங்கள் வந்து ஸ்ட்ரிக்டாக அவாய்ட் பண்ண வேண்டிய கேட்டகரியில் இருக்குது. இது வந்து முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ முடிஞ்சோ குறைச்சிக்கணும். பட் இதெல்லாம் டேஸ்ட் அதிகமாக இருக்கனால இது குழந்தைங்க விரும்புவாங்க. இது வந்து ரேராக ஒரு வாரம் ஒரு நாள் அந்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி நம்ம, அதாவது டோட்டல் அவாய்டன்ஸுங்கிறது குழந்தைங்களுக்கு கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா அவாய்ட் பண்ண அவாய்ட் பண்ண தான் சில ஆராய்ச்சிகள் என்ன தெரியுதுன்னா சாப்பிட்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு தோணுது. அதனால் ஓகே உனக்கு இந்த சிப்ஸு பாக்கெட்டாக நான் வந்து வாரம் ஒன்று சண்டே ஈவினிங் வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிக்கிறது கொஞ்சம் ஓரளவு டீசெண்டாக இருக்கும். ஒரு சாக்லேட் வேணுமா, சரி இந்த வாரம் சண்டே பார்க்கலாம், ஸோ இந்த வாரம் சண்டேக்கு இந்த சாக்லேட் மட்டும்தான், மேபி அடுத்த சண்டேக்கு நான் ஒரு சிப்ஸ் வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேட்டகரிக்குள்ளே கொண்டு வரலாம். ஸோ இதெல்லாம் ஸ்ட்ரிக்டாக அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயங்கள். மிதமான லெவலில் எடுத்துக்கூடிய உணவுகள் என்ன? பழங்கள் மிதமான லெவலில் எடுத்துக்கலாம், ட்ரை ஃப்ரூட்ஸ் மிதமான லெவலில் எடுத்துக்கலாம், பால் சார்ந்த பொருட்கள் மிதமான லெவலில் எடுத்துக்கலாம், சரிங்களா. அப்புறம் சீரியல்ஸு, மில்லட்ஸு, சரிங்களா, தானியங்களும் செய்யக்கூடிய, சரிங்களா, பொரி அல்லது அதுலேருந்து செய்யக்கூடிய நீங்கள் ஒரு கொழுக்கட்டை மாதிரியோ அந்த மாதிரிலாம் ஏதாவது ஒன்று செய்கிறீங்கன்னா மிதமான லெவலில் எடுத்துக்கலாம். இது ரொம்பவும் ஜாஸ்தி இல்லாமல் மிதமான லெவலில் தாராளமாக இதை வந்து சாப்பிட்லாம். கொஞ்சம் நல்லாவே எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து காய்கறிகள் சார்ந்த வந்து snacks, அப்புறம் வந்து நட்ஸ் வகைகள், அப்புறம் சுண்டல் பயிர் வகைகள், அப்புறம் வந்து முட்டை அல்லது நான்வெஜ். அப்படியே ஸ்நாக்ஸ்னால் நீங்கள் வந்து அப்படியே ஏதோ பொரிச்சது மாவாக தான் இருக்கணுன்ட்டு அவசியம் இல்லைங்க, சரிங்களா. இப்போ நான் நிறைய என்னோடய பேஷண்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இப்போ நான்வெஜ் சாப்பிட்றவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஜஸ்ட்டு ஒரு ஃபிஷ்ஷு வச்சுக்கிட்டு ஒரு தவா ஃப்ரை பண்ணி சாயங்காலம் வச்சு அது கூட 2 வெங்காயம் போட்டு சாப்பிட்டா சூப்பரான snacks, பயங்கரமான ப்ரோட்டீனு. ஸோ ஸ்நாக்ஸ்னால் நீங்கள் அப்படியே ஏதோ ஒரு ரெடிமேடாக பாக்கெட்டில் முறுக்கு மாதிரி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ஆம்லெட்டு, ஒரு ஃபிஷ் ஃப்ரையு, சரிங்களா? நீங்கள் நான்வெஜ் எடுத்துருக்கீங்கன்னா அதில் ஒரு 4 பீஸ் சிக்கனு சும்மா அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வறுவல், அதை சாயங்காலம் கொடுத்தா அதுவே ஒரு சூப்பர் ஸ்நாக் தானே. ஸ்நாக்னா ஏதோ பஜ்ஜி போண்டாவாக இருக்கணும்னு என்ன அவசியம் இருக்குது, சரிங்களா? அந்த மாதிரி எடுத்துக்கலாம். சைவர்களாக தாராளமாக சும்மா ஒரு பன்னீர், ஒரு டிக்கா மாதிரி அல்லது ஒரு மைல்டாக சும்மா அப்படியே தவா ஃப்ரை பண்ணி கொடுக்கலாம், சரிங்களா? ஒரு மஷ்ரூம் ரோஸ்ட் பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி சும்மா சோயா சங்க்ஸ் ஏதாவது பண்ணி கொடுக்கலாம். ஸோ ஸ்நாக்குங்கிறது நீங்கள் உங்கள் வரைமுறைக்குள்ளே ஏதோ பாக்கெட்டாக, முறுக்கா, மிக்சராக, பிஸ்கட்டாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம நார்மல் உணவுகளையே நம்ம ஸ்நாக் மாதிரி நல்லா ப்ரோட்டீன் ரிச்சாக கொடுத்தோம்னா அதுவே சூப்பராக குழந்தைங்களுக்கு வயிறு நிரம்பும். எத்தனை வேளை கொடுக்கலாம், சரிங்களா? என்னோடய அட்வைஸு ஸ்நாக்குங்கிறது ஒரு நாளைக்கு 2 வேளைக்கு மேலே தேவையில்லை, சரிங்களா? இந்த காலையில் ஒரு ஸ்நாக்கு ஸ்கூலுக்கு கொடுத்துடலாம். சும்மா அது வந்து கொஞ்சம் நட்ஸு இல்லை பழங்கள் அல்லது கொஞ்சம் லிமிட்டடாக ட்ரை ஃப்ரூட்ஸு அல்லது நீங்கள் நட்ஸில் உருண்டை மாதிரியோ அந்த மாதிரி எதாவது பண்ணுறீங்கன்னா அதெல்லாம் கொடுத்துடலாம். சாயங்காலம் வந்து கொஞ்சம் சமையல் பண்ணுற மாதிரி இந்த சுண்டல் தாளிச்சது அல்லது நான் சொன்ன நட்ஸில் சேலட் மாதிரியோ ஒரு வெஜிடபிள் கட்லெட் மாதிரியோ அல்லது இந்த மாதிரி விஷயங்கள் சேலடு இதெல்லாம் வந்து நீங்கள் சாயங்காலம் கொடுக்கலாம். 2 வேளைக்கு மேலே snacks வந்து தேவையில்லைங்க, சரிங்களா? ஆல்ரெடி 3 மீலு, அதுக்கு நடுவில் 2 வேளை snacks, இதுவே வந்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 5 மீல் ஆகிடுது. இதுக்கு மேலே உங்களுக்கு வந்து snacks எடுத்துக்கிட்டாங்கன்னா அது வந்து கொஞ்சம் ஓவர் போர்டாக போயிடும். அப்புறம் அப்படியே உடல் பருமன் அந்த snacks போயிடும். ஸோ குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ்ன்னு பொறுத்தவரையில் நான் சொன்ன அந்த 10 க்ரைட்டீரியாவை ஞாபகம் வச்சுக்கோங்க. முக்கியமாக அது டேஸ்ட்டாக இருக்கணும், அதே சமயத்தில் கலோரிகள் 10% கம்மியாக இருக்கணும். ஸோ இன்னையிலேருந்து நீங்கள் வந்து செக் பண்ணுங்கள். நீங்கள் ஸ்நாக்ஸாக கொடுக்குறீங்கன்னா நிறைய ஆப்லாம் வந்துருச்சு, சரிங்களா? அதில் என்ட்ரி போட்டு பாருங்கள், சரிங்களா? என்ட்ரி போட்டு ஓகே இந்த snacks இந்த அளவு கொடுக்குறோம், இது எவ்வளோ கலோரிகள், சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஒரு நாளைக்கு குழந்தைக்கு தேவையான கலோரிகளில் எவ்வளோ சதவீதத்தை இது கொடுக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கங்க. அதை கொஞ்சம் லிமிட் பண்ணாலே நிறைய விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காக செல்ஃப் கரெக்ட் ஆகிடும், சரிங்களா? மற்றபடி இன்னும் வேறு நீங்கள் என்ன வகை வகையான snacks கொடுக்குறீங்க அப்படிங்கிற சஜஷன்ஸ்லாமும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணலாம், சரிங்களா? நன்றி.